ஹலோ கைஸ், எல்லாம் இந்த வீடியோக்கு வந்து மறக்காமல் லைக் போடுங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டெல்லா டிரான்ஸ்ஃபர்மேஷனில் எபிசோட் சிக்ஸ் தான் வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ என்னடா ஒவ்வொரு வீடியோவாக வருதுன்னு கேட்டிங்கன்னா எக்கச்சக்கமான டீட்டெயில் இருக்குது. இப்போ தான் வந்து ஒவ்வொன்றா சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஸ்டார்டிங் ஸ்டேஜ்னால இப்போ கல்டிவேஷனு, ஸோ அந்த ஓல்டு ஸ்டோரி எல்லாமே கொஞ்சம் போகிறனால பார்த்தீங்கன்னா நிறைய கண்டதுனால இது பண்ண முடியல. ஸோ ரெண்டு பேஜு கிட்ட வருது. ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் நல்லா பெஸ்ட்டாக பண்ண ட்ரை பண்ணுறேன். ஓரளவுக்கு கதை போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் கொஞ்சம் ஈஸியாக எடுத்துக்கலாம். ஓகே, இந்த எபிசோடோட ஸ்டார்டிங் வந்து போயிடலாம். ஸோ இந்த எபிசோட ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஹீரோ பற்றி கல்டிவேட் பண்ணிருக்கான். ஸோ வழக்கமாக ஹீரோ சுற்றி கேதர் ஆகுது எனர்ஜி விட பார்த்தீங்கன்னா இப்போ எக்கச்சக்கமான எனர்ஜி பார்த்தீங்கன்னா ஹீரோ சுற்றி கேதர் இருக்குது. ஸோ ஹீரோக்கே என்ன முடியல. ஹீரோ நினைக்கலாம் இந்த ஸ்டேஜில் என்கிட்ட எப்படி இந்த லெவலுக்கு எனக்கு எனர்ஜி கேதர் ஆகிட்டு இருக்கு. ஸோ இது எல்லாமே வந்து நான் மெட்டீரியலிஸ்ட் ஆகுது, எனக்குள்ள கொஞ்சம் கொஞ்சம் வந்து சேர ஆரம்பிக்கும். இந்த அளவுக்கு நினச்சாலும் தாங்க முடியும் யோசிச்சுட்டு இருக்கிற எல்லா எனர்ஜி ஹீரோட உடம்பு போகல, ஐயோ இவ்வளோ எனர்ஜி உடம்பு போகுது. ஸோ என்னோட தசைகளை எலும்புகளை எப்படி வந்து இதை ஹோல்ட் பண்ண போகுது அப்படின்னு யோசிச்சுட்டு அவன் தசை நாளும் எல்லாமே கிழிய ஆரம்பிக்குது. ஸோ ஹீரோட ஓட்டம்பு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக விரிசிடா இருக்கு. இல்லை இல்லை இப்படியே போயிடுச்சுன்னா நான் இப்படியே வந்து இந்த நாளங்கள் எல்லாம் வெட்டி செத்துருவனே அப்படின்னு கரெக்டு ஹீரோஸ்க்கு வந்து புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இப்படியே வந்து கண்டிப்பாக நான் செத்துருவேன். ஸோ ஆல்ரெடி எங்கள் அப்பாவுக்கு என்னால் ஹெல்ப் பண்ணவே முடியல, இப்போ நான் சாகவும் போகிறேன், நான் கடைசி வரைக்கும் இப்படியே தான் போகணுமா அப்படின்னு ஹீரோ யோசிச்சுமோ பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல கார் இருள் விண்கல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஆக்டிவேட் ஆகி ஹீரோவோட உடம்பு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ஹீல் பாருங்க. அவனோட ரத்த நாளங்கள் எல்லாத்தையுமே ஹீல் பண்ணி அவன் வந்து பழைய நிலைமை கொண்டு வந்து ஹீரோக்கு இப்போ நல்லா ஹீரோ. ஸோ இந்த விண்கல் என் கல்டிவேஷன்ஸ் ரொம்பவுமே எனக்கு ஹெல்ப்பாக இருக்குது. இது வரைக்கும் இந்த லெவலுக்கு நான் அப்சர்வ் பண்ணதே இல்லை. இதுக்கப்புறம் என் கல்டிவேஷன் வேறு லெவலில் ஸ்பீடாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து சரியான சந்தோஷமா. ஸோ ஹீரோவும் பவர் வந்து ப்ராக்டிஸ் வந்துட்டு இப்போ என்னால் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக உணர முடியுது. ஸோ இதேமாதிரி கல்டிவேஷன் பண்ணிட்டு போனால் என் ரெண்டு அண்ணன்களோட நான் ரொம்ப சிறந்தவனாக வருவா, அப்பா வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் சீனில் ஹீரோ பார்த்தீங்கன்னா உன்னோட பவர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பண்ணுறது இந்த இடத்துல வந்திருக்கான். ஸோ தலைவன் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பறந்து முன்னாடி அவன் வந்து காற்றுலேயே பறக்க ஆரம்பிக்கிறான். அவரோட மூணு ரைட் ஸ்டெப்ஸும் பார்த்தீங்கன்னா அடுத்த லெவலுக்கு வந்து எஃபாலருமே எடுத்து தலைவர் தண்ணியிலலாம் பறந்து போக ஆரம்பிச்சு அவனோட ஸ்பீடை செக் பண்ணி சேபர் கூடவே பார்த்தீங்கன்னா அதில் போட்டி போட்டுருக்கான். ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா அவனோட ஸ்பீடு எக்கச்சக்கமாக வந்து அவனோட கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு அதுவாக போயிட்டு ஹீரோ என்னால் நான் போய் இப்படி என்னோட ஸ்பீடு ஸ்ட்ரென்த் இந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கா அப்படின்னு ஹீரோ பார்த்தீங்கன்னா காற்றுல பறந்து சேபர் கூட போட்டி போட்டு போயிட்டு இருக்காங்க இந்த இடத்துல. இன்னும் சொல்ல போனால் சேபரை விடுமே வேகமாகவே போய்கிட்டு இருக்காங்க இந்த இடத்துல. ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா இன்னும் இன்னும் எந்த லெவலுக்கு என்னால் பவர் யூஸ் பண்ண முடியுதா பார்க்கணும் அப்படின்ட்டு தலைவன் அப்புறம் கொஞ்சம் குதிச்சு வந்து வேகமாக போயிட்டு இருக்கான். ஒரு கட்டத்தில் வந்து ஹீரோ பார்த்தீங்கன்னா ஸோ இது ரொம்பவுமே வந்து அற்புதமாக இருக்குது, என்னால் இப்போ ரொம்பவுமே வேகமாக நகர முடியுது. இப்படியே போயிடுச்சுன்னா வந்து ஸோ வந்து நம்ம மார்ஷல் ஆர்ட்ஸில் பார்த்தீங்கன்னா சிறந்தவனா ஆஃப் இயரில் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். என்னடா சேபரே என் கூட போட்டி போகுது தோத்துட்ட போல அப்படின்னு சொல்லி ஹீரோ ஃபன் பண்ணிட்டு சேபர் சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம்டா பாடன்னு ஹீரோ போய் சேபரோட வந்து அந்த இது உள்ள குத்த ஃபெதரில் என்னடா பிளாக் அயன் மாதிரி உன்னோட ஃபெதர்ஸ்ல இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கு, சரி வாடா ரெண்டு பேரும் சண்டை போட்டு பார்த்தலாம்னு பார்த்தா ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க. ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா வந்து ஷேடோஸை வர வச்சு வந்து சேபர் வச்சு அட்டாக் பண்ணி ரெண்டு பேரும் கீழே வந்து ஃபைட் பண்ணிருக்காங்க. ஸோ சேபர் பார்த்தீங்கன்னா அந்த ஷேடோ மாதிரி இருக்கிறது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா வந்து டெஸ்ட்டாக பண்ணிட்டு இருக்க அந்த இடத்துல ஹீரோ வந்து டே டே கொஞ்சம் கோவப்படாத கொஞ்சம் பொறுமையாடா அப்படின்ட்டு ஹீரோ வந்து பறந்து போக சேபர் விடாம வந்து அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஸோ ரெண்டு பேரும் இப்படியே இருந்தோம்னா ஹீரோ தூக்கி அட்டி கல்லில் உடச்சிட்டு போய் அந்த கல்லுக்குள்ளேருந்து பார்த்தீங்கன்னா அந்த பீட்டில் மாசம் வெட்டிகள் இருக்கு பார்த்தீங்களா அது பொழந்துருச்சு.
ஏன்னா திரும்பவும் இதுவாடான்ட்டு ஹீரோ பார்த்தீங்கன்னா துரத்தி துரத்தி விடாமல் அட்டாக் பண்ணிட்டு ஹீரோ இந்த டைம் ஒன்று விட மாட்டேன்னு தலைவனு பார்த்தா கொஞ்சம் அட்டாக் பண்ணிட்டு இருக்கான். ஒரு பக்கம் சேபரை வந்து அது வந்து டேமேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கா. சேபரை விட்றா, அது வந்து நானே பார்த்துக்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஸோ ஹீரோ பார்த்தா விடாம அட்டாக் பண்ணிருக்கான். நான் தினமும் வந்து மொத்தமாக வந்து ஐநூறு கிலோ வந்து என் கையால் தூக்குறேன். என் பஞ்சு ஒரு பயங்கர கொடூரமாக ஒரு எத்தனை அடி வாங்கினாடி அதுவும் போட்டு விடாமல் அடிச்சுக்கிட்டு ஒரு இடத்துல தப்பிக்க போகுது. என்கிட்ட இருந்தே தப்பிக்க பார்க்குறான்னு தலைவன் வந்து வாழை பிடிச்சி தூக்கி அடிக்கிறது மேலே கீழே வந்து விழுது. அந்த இடத்துல நம்ம தூக்கி அடிச்சதுனால பார்த்தீங்கன்னா அந்த இடமே கொஞ்சம் கொஞ்சம் ஒட்டைய ஆரம்பிச்சு இருக்கிற எல்லா கல்லுமே பார்த்தீங்கன்னா அந்த பீட்டில் மான்ஸ்டர் வந்து விழுந்துட்டு இருக்க. ஸோ அந்த இடத்துல வந்து எட்டமே உடஞ்சிட்டு இருக்க. ஹீரோ பார்க்குறான் அந்த இடத்துல அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த பீட்டில் மான்ஸ்டர் கூட்டில் பார்த்து எதுவும் ஸ்டாப் ஆகுறது. ஸோ என்னடா அது அப்படின்னு சொல்லி ஹீரோ அந்த இடத்துல பார்த்துட்டு இருக்க. ஸோ கிட்ட போய் பார்க்குறான். அந்த கல்லு எல்லாம் தட்டுவான். அந்த இடத்துல வந்து ஒரு மினரல் ஓர் இருக்கு கைஸ். அந்த இடத்துல இந்த இடத்துல ஹீரோ பார்த்து என்னடா இதுன்னு ஹீரோ தூக்க ஆட்டங்கோயில் என்னடா அது இந்த அளவுக்கு சூடாக இருக்குது, இந்த அளவுக்கு வெயிட்டாக இருக்கு. ஸோ இந்த பீட்டில் மாசம் இன்னுமே அந்த சாகலையா, அது கூட்டில் இதை வச்சிருக்கணும், கண்டிப்பாக இது ஏதோ ஒரு வேல்யூபிளான பொருளாக தான் இருக்கணும் அப்படி ஹீரோ கொஞ்சம் தூக்க எப்போ எப்போ எப்பாண்டா அவனை தடுக்கிட்டு இருக்க. இது ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இருக்குன்னு இருக்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா அதையும் நட்டு வச்சு நம்ம ஹீரோ என்ன பண்ணுவோம், சேபர் வச்சு அட்டாக் பண்ண சொல்லுவோம். சேபர் அட்டாக் பண்ண சேபரோட அந்த அட்டாக்கி அது வந்து சின்ன கீரல் கூட இருக்குதுல்ல. ஸோ கண்டிப்பாக இது ஒரு விலை உயர்ந்த ட்ரெஷராக தான் இருக்கும். இது என்னென்ன கண்டுபிடிக்க ரெசிடென்சி தான் எடுத்துகிட்டு போய் ஆகணும் அப்படின்ற பக்கம். ஸோ நெக்ஸ்ட் சீனில் வந்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து நம்ம பேலஸில் காட்டுறாங்க. பேலஸில் ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. அடுத்து நம்ம ட்ரைனிங் செஷன் ஆரம்பிக்க போகிறாங்க இருக்க. ஸோ அந்த ஸ்பையை பார்த்தீங்கன்னா அந்த நலன் கிளான்ஸ் வந்து ரெண்டு பிரதர்ஸ் அமைச்சிட்டு அவனுக்கு ரெண்டு பேரும் பறந்ததுன்னா அந்த காட்ஸ் கிட்ட வந்து வராங்க. அவனு இன்ஸ்டண்ட்டாக கிட்ட வந்து அவனுக்கு ரெண்டு பேரும் பார்த்தா அதே இடத்துல கொன்று போட்டுறாங்க. இந்த பையன் சிரிச்சுக்கிட்டு இருக்கான். நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா அவனை வந்து எழுதிட்டு இருக்கான். நம்ம சூ எம்பரருக்கு வந்து எழுதிக்கிட்டு இருக்கான். சூ எம்பரர் யாங்கிட்ட அந்த லெட்டரில் அவன் என்ன எழுதிருக்கானா, இந்த மாதிரி வந்து இந்த டீக்விங்கை வந்து ரெண்டு லட்சம் சோல்ஜர்ஸ் வந்து மறைச்சி வச்சிருக்கானா, இன்வெஸ்டிகேஷன் பண்ணது தான் கண்டுபிடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்ல. ஸோ கடைசியாக வந்து மாட்டிக்கிட்டான். அப்போ கண்டிப்பாக அவன் ரெண்டு லட்சம் சோல்ஜர்ஸை வந்து மறைச்சி வச்சிருக்கேன், இப்போ அட்டாக் பண்ண வரலாம் அப்படின்னு சொல்லிருக்கேன். ஸோ பின்னாடி அழகியா அவன் அட்டாக் பண்ண வந்தால் வரட்டும், நம்மளை தாண்டி வந்து எதுவுமே பண்ண முடியாது, நம்ம அந்த சக்தி வாய்ந்தவங்க சார் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. வாயை மூடுறான்னு இருக்க. ஸோ என்னதான் அந்த பேண்டிட்ஸ் இந்த மலை பகுதிகளில் இருந்தாலுமே வந்து நம்ம கொஞ்சம் வந்து பார்த்தாருன்னா அந்த இடத்துக்கு ஒருத்தர் வந்து சார் இந்த மாதிரி வந்து அரசே வட்டக்கே ஆளும் அரசர்கிட்ட இருந்து ஒரு லெட்டர் வந்திருக்குன்றா. அந்த லெட்டரை பிரித்து படிச்சு இவனு யாங் சிரிச்சுக்கிட்டு இருக்கான் அந்த இடத்துல அவனு சொல்லிட்டு இருக்கான். ஸோ அந்த ஹாங் அவன் வந்து என்னோட கைக்கூலிங்கிறது பார்த்தீங்கன்னா டீக்குங்க தெரியல, அவன் வந்து எனக்கு வந்து சொல்லிட்டு அவனு ரெண்டு பேரும் சேர்ந்து பிளான் பண்ணி தான் நம்ம என் பேரை படையெடுக்கிறத அந்த முடிவு பண்ணிருக்கானே. ஆனால் எனக்கு ரெண்டு பேருக்கு ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து டீக்குங்க தெரியலன்னா அரசு அவனுக்கு சேர்ந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாதுன்னா முட்டாள் வாய மூறா, எப்பவுமே எனிமியோட வந்து சக்தியை வந்து குறைச்சி இடப்படக்கூடாது, அவனை பற்றி எல்லாமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு அந்த இடத்துல நீங்கள் ஒன்றும் கவலையே படாதீங்க அரசு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். ஸோ அந்த ஸ்பை அவன் ஜுங்ஜு அவன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வந்து டீக்குங்க கொன்று அப்படின்னு கேட்டால் வாய மூறா, டீக்குங்க கொன்னா மட்டும் போதும், அவனோட இந்த ரெண்டு மகன்கள் அவனு திறமசாலியை அவனுங்களை கொல்லணும், அப்போ மட்டும்தான் நம்மளால வந்து கொஞ்சம் நிம்மதியாக இருக்க முடியுன்ற. இந்த பக்கம் இந்த இவனும் அழகை யோசிச்சுட்டு இருக்கு, இவனுக்கு எப்படி இந்த அளவுக்கு மூளை, இவன் பின்னாடி இந்த யாராவது இவனை கைட் பண்ணிருப்பாங்க, இவன் தனியால இந்த அளவுக்கு யோசிக்க முடியாது அப்படின்ட்டு இந்த அழகையும் யோசிச்சுக்கிட்டு இருக்க. இந்த யாங்க சொல்லிட்டு இருக்கா, டே டேக்கு நீ படையெடுத்து வாடா அப்ப தெரியும்டா அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல அவன் சிரிச்சுட்டு இருக்கான். ஸோ இந்த மவுண்டன்ஸ் இந்த பேண்டிட்ட பேசு அப்படின்னு சொல்லிட்டு இவனு சிரிச்சுட்டு போயிட்டு இருக்கான். நான் யமனடா என்ன வெள்ள யமனடா அப்படின்ட்டு சிரிச்சுட்டு போறதா பார்த்தீங்கன்னா இந்த சீன் வந்து இதாக முடியுது. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா ஹீரோ உங்க அண்ணனை பார்த்தீங்கன்னா அந்த அஜன் ஓரில் பார்த்தீங்கன்னா கத்தி வச்சு ஸ்லாஷ் அடிக்க அதில் ஒரே ஒரு சின்ன கீரல் கூட வந்து ஏற்படுது. இதை பார்த்து இந்த பிளாக் ஸ்மித் பார்த்தீங்கன்னா வந்து சரியான சொல்றான், என்ன லெவலுக்கு அந்த இதுன்ட்டு. இந்த அண்ணனுக்குமே சரியான வந்து ஷாக்கில் இருக்கு. இந்த ஓல்டு மேன் சொல்றாரு, ஸோ இந்த மாதிரியான வந்து கோர்லேருந்து நிறைய வெப்பன்ஸ் வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இந்த பக்கம் வந்து பிளாக் ஸ்மித் பார்த்துருக்கான். அவன் தாத்தா கேட்பாரு, உனக்கு என்னடா வெப்பன்ஸ் வேணும்ட்டு. எனக்கு பத்தில் ஒரு பங்கு போதும். எல்லாருமே சரியா ஷாக், வெறும் ஒரே பங்கு போதும். ஆமாம் அண்ணன் அப்புறம் அப்பாவுக்கு வந்து மற்ற எல்லாம் வந்து கொடுக்கலாம். ஓகேனா பிளாக் ஸ்மித் சொல்கிறான், நீங்கள் கவலையே படாதீங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நான் உருக்கி செய்கிறேன், இது ரொம்பவுமே லக்கியான ஒரு விஷயம் அப்படின்ட்டு. லக்கு லக்கு எனக்கு ரொம்பவுமே லக்குன்னு இருக்க. பிளாக் ஸ்மித் என்ன சொல்ல வரீங்கன்னு இருக்க, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இந்த இது வந்து ஒரு எவனோட வழித்தோன்றல் தான், கண்டிப்பாக அது நான் உருக்கும், இந்த மாதிரி ஒன்றுல இருந்து லைஃப் டைம்ல எனக்கு கிடைக்கணும் வந்து நான் எதிர்பார்க்குறேன்னு அவனுமே ஹெல்மெட்டை போட்டது வந்து அவன் பார்த்தீங்கன்னா ப்ளூ ஃப்ளேம் ப்ளூ ஃப்ளேம் வாட்டர்ன்ற ஒரு ஃப்ளேமை பார்த்தீங்கன்னா அந்த கையில் எடுக்கிறான். ஸோ இதை பார்த்து வந்து மாஸ்டர் வந்து ரொம்ப சின்சியராக இருக்கார், கண்டிப்பாக தான் உருக்கிடுவான்னு அழகாக எங்கே சொல்லிட்டு இருக்கா. அவன் அந்த ஒரு சொட்டு விடுறேன், என்னடா அந்த கல்லு கொஞ்சம் ஒரு ரியாக்ட் ஆகாமல் இருக்கு, அந்த லெவலுக்கு கடினமான ஓராடான்னு சொல்லிட்டு இருக்கா. ஸோ உடனே கண்டிப்பாக அதை விடமாட்டேன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து ஸோ வந்து ஹெவன் பர்னிங் அப்படின்ற ஒரு டெக்னிக்கை வச்சு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவனு வந்து உருக்கிக்கிட்டு இருக்கான் அந்த வந்து அந்த வயன் ஓர. பட் அந்த ஃப்ளேம் பார்த்தீங்கன்னா கொடூரமான ஹீட்டை ஜென்ரேட் பண்ணி தாங்கவே முடியல. ஆனால் இருந்தாலுமே அந்த ஓர் ஒன்றும் இல்லை, நான் கண்டிப்பாக என்னால் அதை உருக்கொண்டு ஃபுல் ஃபோர்ஸ் யூஸ் பண்ணால் அந்த வந்து தீ அவன் ஒட்டமிலே பற்றி ஆரம்பிச்சு அவன் ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு டேய் தண்ணிடா தண்ணிடா நெருப்பி சீக்கிரம் எதாவது பண்ணுங்கடான்னு சொல்லிட்டு இருக்கா. சுத்திக்கிற மூணு பேர் தண்ணி ஊற்றி அழிச்சிட்டு இருக்கான். ஓ அப்படின்னு சொல்லிட்டு விகாரமான சவுண்ட் விட்டுட்டு இருக்கான். அது இப்போ தான் தெரியுது அவன் உடம்புல வந்து விட்டு துணி இல்லை. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் தயவு செஞ்சு மன்னிச்சிருங்கப்பா ஸோ அப்படின்னு சொல்லிட்டு அவனு பேசிட்டு இருக்கான். ஸோ உங்ககிட்ட சொல்றது கஷ்டமாக தான் என்னால் உருக்க முடியாது சொல்றீங்க, என்ன சொல்றீங்க உங்களாலே உருக்க முடியாதா? லாஸ்ட் டைம் நீங்கள் தானே இந்த மாதிரி ஒரு செலஸ்டர் ஓரை உருக்குன்னு கேட்டால், ஸோ அது இந்த செலஸ்டர் ஓடு ரொம்பவுமே சிறந்தது, இந்த மாதிரியான ஓர்ஸில் வந்து இந்த மாதிரி மோட்டல்ஸால் வந்து உருக்க முடியாது. ஸோ இதுக்கு நீங்கள் ஒரு இம்மார்டலை கண்டுபிடிச்சாகணும், அவரால் மட்டும் தான் அது வந்து பண்ண முடியாது. ஆனால் இம்மார்டல்னா எங்கே போய் தேடுறது அப்படின்னு கேட்டிருக்கா. ஸோ கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்க, நம்ம இடத்துல இருக்கிற ஒரே இம்மார்டல், ஆமாம் அது அங்கிள் ஃபெங் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ஹீரோ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சேபரை கூப்பிட்டு பார்த்தீங்கன்னா அங்கிள் ஃபெங் பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு வந்து போயிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல அந்த இடத்துல வந்து அங்கிள் ஃபெங் வந்து மியூசிக் வச்சுட்டு இருக்கா. அங்கே ஒரு அங்கிள் ஃபெங் அங்கிள் ஃபெங் சொல்லிட்டு இருக்கா. ஸோ உனக்கு என்ன பார்க்கலாம் டைம் இருக்கா? அப்புறம் நீ வந்திருக்கிய அந்த ஈகிள் அது golden falco golden flame falco இனத்தை சேர்ந்தது தானே, ஸோ கழுகுகளின் ராஜா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. ஆனால் இவன் என்ன வகை பறவைனே எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு இருக்க. ஸோ இந்த மாதிரி கோல்டன் ஃப்ளேம் ஈகிள்லாம் வந்து மொத்தமே வந்து தங்க கலரில் வந்து அந்த ஃபெதர்ஸ்லாம் இருக்கும். ஆனால் இவனோட ரெக்கைகள் பார்த்தீங்கன்னா வந்து கருப்பு கலர் இருக்குது. ஸோ இவன் என்ன வகை பறவைன்னு எனக்கு எதுனா உங்களுக்கே தெரியலையா? மார்டல் இனத்தை சேர்ந்து இந்த மாதிரி கருப்பு கழுகுகளோட சக்தி இந்த ஸ்டேஜ் அளவுக்கு இருக்கும். ஆனால் இப்போ அதை விடவே ரொம்பவுமே சக்திசாலியாக இருக்கான். ஸோ பிறந்த சில வருடங்களே வந்து கோல்டன் கோஸ்ட் ரீச் பண்ணுறான். கோல்டன் கோஸ்டேஜா அது கேட்கவே நல்லா இருக்குது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்டிருக்கேன். ஸோ கோல்டன் கோஸ்டேஜுங்கிறது இம்மார்டலோட ஆரம்ப நிலைன்னு தான் நான் சொல்லுவேன். அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். முதல்ல நீ என்ன விஷயத்துக்கு அங்கே வந்து அதை சொல்கிறா முதல்ல அப்படின்னு கேட்டிருக்கா. அப்படியா நான் வந்து ஒரு ரெட் கலர் ஓரை கண்டுபிடிச்சேன், அது வந்து நார்மலாக நல்லா உருக்க முடியலன்னு சொல்லிட்டு ரெட் கலர் ஓடா அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கே தெரிஞ்சுக்க. அது இப்போ எங்கே இருக்குடா? அது ரெசிடென்சியல் இருக்கு, உடனே கிளம்படா அப்படின்ட்டு அவருமே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன அந்த மியூசிக்லேருந்து பார்த்தீங்கன்னா கத்திக்கிற வர இது. ஸோ லெவல் ஃப்ளையிங் வெப்பன்ஸ் வந்து ஹீரோ வந்து ஷாக் ஆகிட்டு இருக்கு. அதில் ஹீரோனிக்கு அவ்வளோ பேலன்ஸ் பண்ண கஷ்டமாக இருக்குது. டீ கொஞ்சம் ஒழுங்காக வந்து ஸ்டெடியாக நின்றுட்டு வாடா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து ஸ்டெடியாக நில்றா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு அந்த இடத்துல. ஸோ ஹீரோ வந்து பார்த்து போயிட்டு இருக்க, நம்ம சேபர் பின்னாடி வந்துட்டு போயிட்டு இருக்கான். நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அரண்மனையோட இந்த சீக்ரெட் பிளேஸ்ல வந்து அடியில் பார்த்தீங்கன்னா அந்த கோரை உருக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காரு. ஸோ இதை பார்த்து அவரும் வந்து சொல்றாரு, அங்கிள் சொல்றாரு இது ஃப்ளேமிங் அயன் ஓர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அங்கிள் அப்படின்னு என்னன்னு கேட்டுட்டு இருக்கேன். ஸோ இந்த ஃப்ளேமிங் அயனோட இந்த மாதிரி ஒரு சின்ன பீஸ். ஸோ என்னோட சீனியர் நேன்சோன்ஸ் டைமில் இருக்கிற ஒருத்தர் வந்து எனக்கு ஒரு ஃப்ளையிங் இம்மார்டல் வந்து அந்த மாதிரியான ஒரு மெட்டீரியல் கொடுத்தாரு. அதை வச்சு ஃப்ளையிங் ஸ்வாடையுமே வந்து உருவாக்கினேன். ஸோ அதை விட இது இருபது மடங்கு வந்து ரொம்பவுமே பெருசாக இருக்குன்னு சொல்லிருக்கேன். ஸோ இது வந்து நார்மல் வெப்பன் இல்லாமல் செலஸ்டியல் வெப்பனை தாண்டி ஸ்டாக் இருக்கிற ஸ்பிரிச்சுவல் வெப்பன்ஸ் வந்து யூஸ் பண்ண முடியும். ஸோ அதாவது நமக்குள்ள வந்து எடுத்துக்க முடியும், நம்மளோட ஸ்பிரிச்சுவல் பவர் அதை செலுத்தவும் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இது ஒன்று மாதிரி எனக்கு ரொம்பவுமே வந்து ஹெல்ப் பண்ணுங்க. சரி சூப்பர், உனக்கு என்ன மாதிரி வெப்பன்ரா வேணும்னு இருக்க. எனக்கு எனக்கு இந்த செலஸ்டியல் டிராகன் மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு டிராகன் ஒன்று வேணும் அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு அது மட்டும் போதுங்க கேட்டா. ஸோ எனக்கு அப்புறம் என்னோட கைகளை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கான ஒரு ஆர்மர் ஆர்மர் ஒரு சின்ன க்ளவ் அந்த மாதிரி இருந்தால் எனக்கு நல்லா இருக்குன்னா சரி ஓகே வேறு என்ன வேணும் எனக்கு இதுவே போதும். அதுக்கப்புறம் வந்து அண்ணன் அப்புறம் வந்து அப்பா அவங்களுக்கு செஞ்சு கொடுங்களேன் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன். அப்புறம் உங்ககிட்ட சொல்கிறதுக்கு எனக்கு சின்ன ரெக்வஸ்ட் இருக்குடா. ஸோ எனக்கு மேலே ஒரு பாகம் வந்து தேவைப்படுதுங்கடா, உங்களுக்கு இல்லாத அங்கிள் நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காரு இந்த இடத்துல. ஸோ இது கொடுக்கறதுக்காக உனக்கு வந்து நான் வந்து ஃபேவர் செய்கிறேன், என்ன ஃபேவர் வேணாலும் கேட்டு என்னால் முடிஞ்சு நான் கண்டிப்பாக செய்கிறேன். சரி நான் என்ன கேட்டாலும் நீங்கள் செய்வீங்களாடா? ஆமாம் கண்டிப்பாக நான் செய்கிறேன் அப்படின்ட்டு அங்கிளும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அங்கிள் எனக்கு இந்த கல்டிவேஷனை பற்றி எல்லாமே தெரியும், முக்கியமாக இந்த கோல்டன் கோர் அப்புறம் வந்து இந்த ஷாங் ஸ்டேஜ் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு நிறையவே சொல்லிருக்கேன். ஸோ எனக்கு அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருக்கேன் அந்த இடத்துல ஹீரோ. எனக்கு அதை பற்றி எல்லாமே தெரிஞ்சுக்கிறேன், அந்த கல்டிவேஷன் எப்படி வந்து உருவாகுது அப்படின்னு இருக்கேன். ஸோ அதோட தானடா அது தெரிஞ்சிட்டா போதும் மாட்டேன். ஸோ என்னோட இன்னொரு ஃபேவர் என்னென்னா என்னோட எலிக்சர் ஃபீல்டு அதை மட்டும் நீங்கள் எப்படியாவது கொஞ்சம் க்யூர் பண்ணணும். அதை க்யூர் பண்ணிட்டேன்னா ரொம்பவே சந்தோஷமாக கல்டிவேஷன் பண்ணணும். ஸோ அது என்னால் முடியாதுன்னு சொல்லிட்டு ஹீரோவும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு நாள் சோகத்துக்கு போயிடும். ஆனால் அந்த வேர்ல்டு ஆஃப் கல்டிவேஷன் அதை பற்றி உனக்கு சொல்கிறேன். ஸோ ஸோ இந்த ஷாங் ஷாங் ஸ்டேஜுங்கிறது பார்த்தீங்கன்னா அது இம்மார்டல்ஸ் வந்து குறிப்பிடலாம் அப்படின்னு இருக்காரு அந்த இடத்துல. ஸோ அதுக்கு நீ பார்த்தீங்கன்னா வந்து நாலுலேருந்து ஒன்பது மணி தண்டர்ஸ் நீ பார்த்தீங்கன்னா சமாளிக்கிற மாதிரி வந்து இருக்கும். ஸோ இந்த ஹெவன் ட்ரிபுலேஷன் நீ சமாளித்து ஆதுனா மட்டும் தான் வந்து கடந்து வந்து வர முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கான். ஸோ ட்ரிபுலேஷன் ஆமாம் அப்படின்னு கேட்டுருக்கேன். ஆமாம் ட்ரிபுலேஷன் இயற்கையோட டெஸ்ட் அப்படின்ட்டு இவர் சொல்லிருக்காரு. ஸோ இந்த கல்டிவேஷனில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து ஆறு வகையாக வந்து பிரிக்கிறாங்க. ஆறு வகையான நிலைகள் இருக்கு. ஒவ்வொன்றுத்துல நீ வந்து நிறைய ட்ரிபுலேஷன் எண்ணி கடங்காத ஹெவன்லி தண்டர்ஸை வந்து உனக்குள்ளே நீ வந்து வாங்குற மாதிரி வந்து இருக்கும். ஸோ இதுக்கு எல்லாத்தையும் கடந்து வந்தால் தான் வரணுங்கிற. ஸோ இந்த ட்ரிபுலேஷன்ஸ் அந்த என்னென்ன ஸ்டேஜில் இருக்குன்னு கேட்டிருக்க. அஃப்கோர்ஸ் நான் வந்து உனக்காக நான் சொல்கிறது முதல்ல கோல்டன் கோ ஸ்டேஜ், அடுத்து நான் நான்ஸ் அண்ட் சோல் ரிலீமோட ஸ்டேஜ், அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து எம்பியோன் ஸ்டேஜ் அப்படின்ற வந்து ஒரு ஸ்டேஜ் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபியர்மெண்ட் அப்படின்ற ஸ்டேஜ் வந்து இதில் வந்து இருக்கும். அடுத்து ட்ரிபுலேஷன், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ கன்சியூமன் ஸ்டேஜ் அப்படின்ற ஸ்டேஜ் இருக்கும். இது ஆறு நிலைகளாக பிரிக்கப்பட்டிருக்கும். ஒவ்வொரு நிலையிலும் மூணு பாகங்கள், இயர்லி, மிட், அட்வான்ஸ்னு சொல்லியிருக்கும். இது எல்லாத்தையும் கடந்தா மட்டும்தான் ட்ரூ இம்மார்ட்டலாக வந்து உன்னால் அது மாற முடியும். அப்பா எவ்வளோ இருக்கு அங்கிள் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன். நான் வெறும் குழந்தை தான்டா இதில்.
இன்னொரு விஷயம் சொல்கிறத கேள். ஸோ நீ இது மட்டும் இது எல்லாத்தையும் தாண்டி வெறும் சிக்ஸ்த்து டு நைன்த் அந்த கிரேடுக்கான தண்டர்ஸை நீ வாங்கணும் போது ஸோ உன்னோட உடல் உன்னோட உடல் வந்து வந்து இம்மார்டலிட்டி அடைஞ்சிரும். ஸோ இயற்கையால் உனக்கு மரணமே கிடையாது. ஒன்லி உன்னை வந்து போரில் கொன்னா மட்டும்தான் உண்டு. ஆனால் இந்த சிக்ஸ் டு நைன் இந்த கல்டிவேஷனோட ரொம்பவுமே வந்து அகோரமானது, கொடூரமானது பார்த்தீங்கன்னா nine to nine heavenly thunder அப்படின்னு சொல்லிட்டுருக்காங்க. ஸோ அந்த nine to nine heavenly tribulation அதை கம்பேர் பண்ண அந்த சிக்ஸ் டு நைனுங்கிறது தூசி மாதிரிடா அப்படின்னு சொல்கிறதோடு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எபிசோடு வந்து இதோட வந்து முடிகிறாங்க. ஸோ இந்த வீடியோக்கு வந்து மறக்காமல் லைக் போய்ட்டுங்க. ஆக்சுவலி என்ன விஷயம்னா சப்டைட்டில் ப்ராப்ளம் வந்து கொஞ்சம் எனக்கு வந்து இருக்குது. ஸோ நான் இதே கண்டென்ட்டை நான் மொத்தமாக மூணு நாலு சப்டைட்டில் வந்து நான் பார்த்தேன். ஸோ ஒரு சப்டைட்டில் பார்த்தீங்கன்னா ஹீரோவோட மாஸ்டர் வந்து அடுத்த நிலைக்கு வந்து அப் என்ன சொல்கிறது, அடுத்த நிலைக்கு அவர் போகிறதாகவும் அந்த நேரத்தில் ஒரு ஹெவன் ட்ரிபுலேஷனை தாங்க முடியாததாகவும் அவர் வந்து இறந்துட்டு போகிறார் அப்படின்ற மாதிரி அது ஒரு ஒரு சப்டைட்டில் வந்து வரும். ஸோ இந்த சோல் வெப்பன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஸ்பிரிச்சுவல் வெப்பன். ஸோ அந்த வெப்பன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தண்டரை தாக்கு பிடிக்கிறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறதாகவும், ஸோ வந்து அங்கிள் ஃபெங் வந்து ஆறாவது நிலையில் இருக்கிற அந்த ஆறாவது நிலைக்கு போகும்போது ஸோ அந்த தண்டர்ஸை தாக்கு பிடிக்க வந்து எனக்கு ஒரு ஸ்வாட் வேணும், அதுக்காக எனக்கு இந்த மெட்டல் ஓர் வேணும்டா அப்படின்ற மாதிரி வேறு சப்டைட்டில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து சப்டைட்டில் ப்ராப்ளமே நிறைய இருக்குது. யூடியூப்பில் அஃபிஷியலாக கொடுக்குற யூடியூப் சேனல், ஒரு இங்கிலீஷ் யூடியூப் சேனலில் பார்த்தா அதில் இருக்கிற சப்டைட்டில்னு பார்த்தா இதில் இருக்கிறதும் கொஞ்சம் டிஃபர் ஆகுது. ஸோ ஒரு மூணு நாலு சப்டைட்டில் இருக்கும். எனக்கு கரெக்டான ஸ்டோரி வந்து பார்க்குறது நான் மூணு நாலுத்தையுமே பார்த்தா தான் எனக்கு ஓரளவுக்கு வந்து கிளியராக இருக்குது. ஸோ யாருக்காவது கொஞ்சம் கரெக்டான சப்டைட்டில் தான் கொஞ்சம் ரெக்கமெண்ட் போனீங்கன்னா பண்ணிட்டு போனீங்கன்னா கொஞ்சம் வந்து நல்லா இருக்குங்க. ஸோ நான் இந்த கல்டிவேஷன் ஸ்டெல்லா டெஸ்டோட கல்டிவேஷன்ட்டு தனியாக வந்து நான் வெப்சைட்டில் சர்ச் பண்ணி பார்த்தா அந்த கல்டிவேஷனை பற்றி ப்ராப்பர் டீட்டெயிலாக ஒன்று கொடுத்துருக்கானுங்க. ஆனால் இந்த அனிமையில் கொடுத்துருக்கிறதுனா ஒன்று கொடுத்துருக்கானுங்க. ஸோ இந்த மாதிரி எக்கச்சக்க கன்ஃபியூஷன் வந்து போயிட்டுருக்கு. யாராவது கொஞ்சம் குட் சப்டைட்டில் இருந்தால் வந்து எனக்கு சஜஷன் பண்ணுங்கள். சொன்ன மாதிரியே இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கண்டென்ட் இருக்குது. கொஞ்சம் ஸ்டோரி பேசினா அதுக்கப்புறம் நம்ம ஈஸியாக வந்து கொண்டு போயிடலாம்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோவுக்கு வந்து மறக்காமல் இந்த லைக் போடுங்க. ஸோ வீடியோ எப்படி இருந்துச்சுங்கிற உங்கள் கமெண்ட் வந்து கொடுத்துட்டு போங்க. Okay bye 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 bye.